Vallan மணியோடைய டைரக்ஷனில் ரெடியாக இருக்குது. படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸர், ஆனால் இப்போ ஒரு டியூட்டி இல்லை, அதுக்கான ரீசனை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அங்கே வந்து ஒரு பயங்கரமான க்ரைம் நடக்குது. அந்த க்ரைம் நடக்கிறதுக்கான காரணம் யார், அந்த சைக்கோ கொலையாளி யாருன்றதை நம்ம ஹீரோ கண்டுபிடிக்கிறாரா இல்லையான்றதை அந்த படத்தோட கதை. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் அவங்க பேக் பண்ண விதம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக, பயங்கர ஸ்பீடியாக. எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sundar.C தொடர்ந்து அடுத்தடுத்து பிளாக் பஸ்டர் ஹிட்ஸாக கொடுத்துக்கிட்டே இருக்காருன்னு தோணுச்சு. ஏன்னா ஒரு ஆக்டராகவும் சரி, ஒரு டேரக்டராகவும் சரி, ஒரு ப்ரொடியூசராகவும் சரி, அரண்மனை அப்படின்ற ஒரு ஹிட்டை கொடுத்துட்டாரு. மீண்டும் ஒரு டேரக்டர் கம் ப்ரொடியூசராக மதகஜ ராஜா ஒரு ஹிட்டு கொடுத்துட்டாரு. இப்போ மீண்டும் ஒரு ஆக்டராக இந்த வல்லான்ல ஒரு ஹிட்டு கொடுக்க போறான்றதான் தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தோடைய கதை பயங்கர ரேசியாக பேக் பண்ணியிருந்தாங்க. அவருடைய ஆக்டிங் அண்ட் ஆக்ஷன் பர்ஃபார்மன்ஸ் எனக்கு தெரிஞ்சு இந்த படம் எடுத்து ஒரு சில வருஷங்கள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால Sundar.C அவர்களை பார்க்கும்போது ரொம்ப யங்காக இருக்காரு. பட் இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வருஷங்கள் கழிச்சு பார்க்குற படங்கள் அந்த ஃப்ரெஷ்னஸை ஃபீல் பண்ண வைக்காது. ஆனால் இந்த படமாக நீங்கள் பார்க்கும்போது அதே ஃப்ரெஷ்னஸோட ஒரு புது படம் பார்க்கும்போது என்ன ஃபீல் தருதோ ரொம்ப அழகாக தந்தது. அண்ட் இந்த படத்தோடைய ஹீரோயின் TanyaHope ஒரு சில போர்ஷன்ஸ் வந்தாலும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அழகாக, ரொம்ப நீட்டாக, ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு அவுட்புட்டை தான் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் இந்த படத்தோடைய பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், அண்ட் இந்த படத்தோடைய சவுண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இந்த கதைக்கு என்ன தேவையோ அது அடுத்தடுத்து கரெக்டாக நகர்த்திட்டு போச்சு. அதுவும் ஃபர்ஸ்ட் ஆஃப் அவங்க பேக் பண்ண விதம் பயங்கர ஸ்பீடு, பயங்கர ரேசி, வேறு லெவலில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அண்டு நீங்கள் இந்த படத்தில் இன்னொன்று ஒன்று நோட் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யார் யாரெல்லாம் யூடியூப்ல இருந்து வந்து மிக முக்கியமான ஒரு ஆக்டர்ஸாக இருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே இந்த படத்தில் அந்த ஆரம்ப கட்ட காலத்தில் அவங்க எப்படி இருந்தாங்களோ அப்படி பார்க்கலாம் அப்படின்றதுல டவுட்டே. அண்ட் படத்தோட செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் தடுமாறுறாங்க, எப்படி அந்த கதையை லேண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஒரு இடத்துல இந்த Sundar.C அவர்கள் கூட ஒரு பொண்ணு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்கள ஒருத்தர் சேஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். மீண்டும் அங்கேருந்து இந்த படம் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. மறுபடியும் அந்த ரேசி ட்ராக்குள்ளே போகுது. கட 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 கடன்னு அடுத்து அந்த கொலை பண்ணது யார், அங்கே போய் பார்த்தா அங்கே ஒரு ட்விஸ்ட்டு, அங்கேருந்து இன்னொரு ஒரு ட்விஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கிளைமேக்ஸில் ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக கொடுத்து நம்மளை பயங்கரமாக சர்ப்ரைஸ் பண்ணி ஒரு முழுக்க முழுக்க ஒரு த்ரில்லர் படம் பார்க்கும்போது நம்ம என்ன எதிர்பார்ப்போம், இந்த சீட் எட்ஜில் உட்காந்து நம்ம இந்த படம் பார்க்கணும். படம் ஆரம்பிக்கிறதும் தெரியக்கூடாது, படம் முடியறதும் தெரியக்கூடாது, நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்கணும், மியூசிக்லாம் பயங்கரமாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு படம் பார்க்கணும்னா கண்டிப்பாக இந்த வல்லான் படத்தை நீங்கள் பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம். இந்த படத்தோடைய டேரக்டர் மணி ரொம்ப கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காருன்னு தோணுச்சு. ஏன்னா ஒரு சில இடங்கள்லாம் அவங்க பட்ஜெட்டாகவே ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு பார்ட்டி நடத்துகிற இடத்துல ஒரு சீக்வன்ஸ் வருது, அந்த பார்ட்டி நடத்த அதே இடத்துல படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு சீனை மெயின்டைன் பண்ணியிருந்தாரு, படத்தோட செகண்ட் ஹாஃபில் ஒரு பெரிய சீக்வன்ஸே இருக்குது. அதெல்லாம் ஒரு பிரில்லியண்ட்டான ஒரு ஐடியாவை பார்க்குறேன். ஏன்னா ஒரு மினிமம் பட்ஜெட்டில் நம்ம ஒரு படம் பண்ணணும், அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி ஆடியன்ஸுக்கு அதே அந்த அந்த இம்பேக்ட் அப்படியே கொடுக்குறாங்களே, ஒரு த்ரில்லர் படம் பண்ணியிருக்கோம், அந்த த்ரில்லர் இம்பேக்டாக ஆடியன்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களே, அந்த ஜானராவை ஜஸ்டிஃபை பண்ணுறாங்களே, அதை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அதனால் அதுக்கே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். இதை தாண்டி நீங்கள் இந்த படம் பார்த்துட்டீங்க இல்லை பார்க்க போறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பாபா சொல்லிங்கன்னா பிரவீன் கேஎஸ். பாய்.